வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு நீங்க இனிமேட்டுக்கு வீடே கூட்டாம பெருக்காம ஒரு மினி வேக்கம் இந்த மாதிரி எல்லாமே எது இருந்தாலும் சரி இந்த மாதிரி பக்காவா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். கையில புடிச்சுக்கிட்டே இதை இது பண்ணுங்கிற அவசியம் இல்லை. பேக் மாதிரி மாட்டிக்கலாம். அதுல நீங்க ஒட்டரை அடிக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். அதுல பக்காவா க்ளீன் பண்ணிக்கலாம். வந்து இவ்வளவு காயின், இந்த காயினையே சக் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு.
ஏங்க என்னங்க ஏங்க ஏங்க என்னங்க
இங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. Original thousand watts copper winding motor. வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு நீங்க இனிமேட்டுக்கு வீடே கூட்டாம பெருக்காம ஒரு மினி வேக்கம் கிளீனர் தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போறேன். நீங்க இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வேக்கம் கிளீனர்னா பெரிய ட்ரம் மாதிரி உருட்டிக்கிட்டு வரணும், எல்லா பக்கமும் தூக்கிட்டு போகணும். பட் இதுவும் வந்து பிளக்ல போடுறது தான். பட் சூப்பரான ஒரு குவாலிட்டி. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சொந்த தயாரிப்பு காப்பர் வைண்டிங் மோட்டர்ல தான் நம்ம கொடுக்க போறோம். வாங்க ஃபுல்லா ஒரு வீடியோ டெமோ காமிச்சிடறேன் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சார் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருப்போம் நம்ம. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேண்டி வேக்கம் கிளீனர் தான். ஃபர்ஸ்ட் வந்து அட்டாச்மெண்ட்ஸ் வந்து நம்ம இதுல இதை சொருவிக்கிட்டு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பைப் இருக்கு, இதையும் நம்ம அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டி வேக்கம் கிளீனர். இந்த ஹேண்டி வேக்கம் கிளீனர் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பெரிய ட்ரம் மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருப்போம். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி மண்ணு டஸ்ட் அழுக்கு நீங்க எது போட்டாலுமே சரி வித்தின் ஆஃப் செகண்ட்ல இந்த மாதிரி உங்களுக்கு உடனே சக் பண்ணி கொடுத்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் வாட்ஸ் உள்ளது. குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பரா இருக்கும். காப்பர் வைண்டிங் மோட்டர் தான். இங்க பாருங்க அப்படியே எந்த அளவுக்கு சக் பண்ணுது பாருங்க. பக்காவா மண்ணு டஸ்ட் அழுக்கு வீட்டுல எந்த தூசி இருந்தாலும் சரி நீங்க வீடே கூட்டணுங்கிற அவசியமே தேவையில்லை. பக்காவா எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி வீட்டுல உள்ள பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி துணி இந்த மாதிரி எல்லாமே எது இருந்தாலும் சரி இந்த மாதிரி பக்காவா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த க்ளீன் பண்ணது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம டஸ்ட் கலெக்டர் கொடுத்துருக்கோம். இது உள்ள கலெக்ட் ஆகிடும். இப்போ பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இதுல நான் அப்படியே எல்லாமே எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க அப்படியே இதுல எல்லாமே நம்ம எடுத்தது மண்ணு டஸ்ட் அழுக்கு எல்லாமே இதுல வந்துடும். கிட்டத்தட்ட எல்லாமே இங்க பாருங்க நம்ம போட்டதுல இருந்து எல்லாமே இதுதான்.
எல்லாமே இதுல வந்துருச்சு கரெக்டுங்களா?
ஆமா சார், ஆமா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து அதோட ஃபில்டருங்க சார்.
ஓகே,
இந்த ஃபில்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இதை ஃபில்டர் ஆகி இது வழியா வந்து நமக்கு எல்லாமே எடுத்து கொடுத்துரும் இதுல. அதே மாதிரி இதை உள்ள போட்டுட்டு அப்படியே லாக் பண்ணிடுங்க. திரும்ப அதே மாதிரி இதுல உள்ள போட்டுட்டு நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா போதும். பக்க ரொம்ப ஈஸியா தான் இருக்கும் சார்.
ஈஸியாக நாமளே யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
இதுல வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒட்டரை அடிக்கிறது மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டரை அடிக்கிறது இந்த புக் ஷாப் வச்சிருக்கவங்க, இந்த கடை வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓ
அதே மாதிரி வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபேன் இருக்கு, ஃபேன்ல வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா கூட ஃபேனை கூட ரொம்ப நீட்டா பக்காவா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இதுல மெயினாக இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்ததான் நம்ம வந்து ஒரு பிரஷ் அட்டாச்மெண்ட் ஒன்று கொடுத்துருவோம். இந்த பிரஷ்ஷையும் வந்து இதுல போட்டுக்கிட்டு அப்படியே நீங்க வந்து இதுல மெயினா இதுல இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்க கையில புடிச்சுக்கிட்டே இதை இது பண்ணுங்கிற அவசியம் இல்லை. பேக் மாதிரி மாட்டிக்கலாம். அதுல பேக் மாதிரி மாட்டிக்கிட்டு ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ஓ
இங்க பாருங்க கை ஃப்ரீ ஆயிரும். அப்படியே நீங்க ஒட்டரை அடிக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். அதுல ஒரு ஃபேன் ஆகட்டும் ஒரு லைட் ஆகட்டும் இந்த மாதிரி எவ்வளவு ஹைட் வேணுமோ எல்லாமே நீங்க க்ளீன் பண்ணிக்கலாம். பக்காவா க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வேக்கம் கிளீனர்ல ரொம்ப நீட்டா வந்துடும் எல்லாமே. உங்க வீடை வந்து கிளீன் அண்ட் நீட்டா வச்சுக்கணும்னா கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெயினா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜன்னல் ஓரத்துல மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த carpet, sofa set, screen cloth இந்த இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் கூட மைனூட் டஸ்ட் இருக்கும். ஏதாவது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இங்க பாருங்க, இந்த பவுடர் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இந்த பவுடரை எந்த அளவுக்கு அதுல செக் பண்ணி கொடுக்குதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது சார்.
என்னங்க எதுவுமே காணோம்.
இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும் இது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது பக்கா original thousand watts copper winding motor, ரொம்ப சூப்பரான வேக்கம் கிளீனர், குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்னர் ஸ்பேஸ் அவுட், நீங்க இந்த மாதிரி கார்னர்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல கார்பெட் ஆகட்டும், ஒரு க்ளீன் பண்றது எல்லாமே நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது அட்டாச்மெண்ட்ஸோட நம்ம கொடுக்குறோம். எல்லாமே இதுல நீங்க க்ளீன் பண்ணிக்கலாம். இதுல மெயினா அடுத்து நான் வந்து இதுல உங்களுக்கு இன்னொன்று காமிக்க போறேன். இதுல இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க பாருங்க, நம்ம வீட்டில் இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வேக்கம் கிளீனர் எவ்வளோ குவாலிட்டிங்கிறத நான் காட்டுறேன். இங்க பாருங்க, இது வந்து இவ்வளோ காயின், இந்த காயினையே சக் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
என்ன இவ்வளோ பெரிய, ஏன்னா காயின்லாம் எப்படி நான் சக் பண்ணும்?
கண்டிப்பா சார். இங்க பாருங்க, காயினை வந்து எந்த அளவுக்கு சக் பண்ணுதுன்னு நான் காட்டுறேன் பாருங்க.
ஏங்க என்னங்க
நம்ம போட்ட காயின் எல்லாமே இங்க வந்துருச்சு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க,
என்னங்க இது ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி இருக்குங்க பாருங்கதா, எல்லாமே இங்கே வந்துருச்சு பாருங்க.
இங்க பாருங்க, நம்ம போட்ட காயின் எல்லாமே இங்க மேல வந்துடும். எல்லா காயினுமே வந்துடும் இதுல. எல் ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும் சார்.
சூப்பருங்க,
இது பக்காவான குவாலிட்டி.
குவாலிட்டி நல்லா இருக்கும் கரெக்டுங்களா?
கிட்டத்தட்ட மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீனர்னு சொன்னாலே எல்லாரும் தௌசண்ட் வாட்ஸ் போட்டிருந்தா தௌசண்ட் வாட்ஸ் எடுக்காது, எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் எடுக்கும்.
எடுக்காது. ஓ
ஆனால் இது வந்து ஒரிஜினல் பக்காவாக தௌசண்ட் வாட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
கொடுக்குறீங்க.
குவாலிட்டி நல்லா இருக்கும். உங்கள் வீடு, ஆஃபீஸு, ஃபேக்ட்ரி ஆகட்டும் சுத்தமாக வைக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மினி வேக்கம் கிளீனர் வாங்கிக்கிட்டீங்கன்னா போதும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட இதில் நான் இன்னொன்று பார்த்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கிங் ஆர் ப்ளோயிங் வரக்கூடிய ஒரே வேக்கம் கிளீனர் நம்மளது மட்டும்தான்.
ஓ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கிங், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோயர் இருக்குது.
ஆமாம், ப்ளோயரா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பின்னாடி அட்டாச்மெண்ட் இருக்குது. இதை ரிமூவ் பண்ணிவிடுங்க, இதையும் அதில் அட்டாச் பண்ணிவிடுங்க.
ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே
இதை இதில் அட்டாச் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க சார். இதில் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
சரிங்க.
இதில் எந்த அளவுக்கு வந்து அது ஷக் பண்ணுதுங்கிறது பாருங்க. இந்த காத்தெல்லாம் எந்த அளவுக்கு அடிக்குதுங்கிறத இங்க காட்டுறேன் பாருங்க.
ப்ளோ ஆகும் கரெக்டுங்களா?
ஆமாம், அங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஓ
இந்த அளவுக்கு ப்ளோ பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் அங்கே பாருங்க,
என்னங்க இது? ஓ
ஜன்னல், விண்டோ, இந்த மாதிரி சைடில் இருக்கலாம் அப்படியே ப்ளோ பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும்.
காற்று அடிக்கவும் செய்யும், இழுக்கவும் செய்யும்.
ஆமாம், அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வருது பாருங்க, இந்த அளவுக்கு பறக்கும் உங்களுக்கு. சக்கிங் ஆர் ப்ளோயிங் ரெண்டுமே இருக்குது இல்லை நம்மளோட இதில். அதனால ஆமாம், ரெண்டுமே யூஸ் பண்ணலாம்.
ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
இதில் மெயினாக வந்து இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு, இதில் ஒரு சக்கிங்கை பொறுத்தவரையிலும் ரொம்ப சூப்பராக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும், பெஸ்ட் குவாலிட்டியாக நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் எல்லாமே நீங்கள் ஒரு மேட்டு க்ளீன் பண்ணுறது, ஒரு சோஃபா செட்டு க்ளீன் பண்ணுறது, ஒரு விண்டோ இழுக்கிறது. நீங்கள் ஒன்றும் இல்லை ப்ரோ, இங்கே வாங்கல, உங்களோட இங்கே வாங்க, உங்களோட உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது காட்டுறேன் பாருங்க.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? என்னை வச்சு ஏதோ பண்ண போறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்களேன்.
ஓகே
இந்த வேக்கம் கிளீனரை பொறுத்தவரையிலும் இங்கே பாருங்க, உங்களோட சட்டை வந்து நம்ம என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்ஜில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட இழுக்குன்னு சொல்லுவோம். இதை வந்து இங்கே பாருங்க, கிட்ட பாருங்க,
ஆமாம். ஏங்க ஏங்க என்னங்க?
இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இழுக்குது பாருங்க, அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும் இதுல. இங்க பாருங்க, உங்களுக்கு இன்னும் கூட நான் ஃபுல் டெமோ காட்டுறேன் பாருங்க.
ஓ ஐயோ ஏதோ பண்ணிடாதீங்க.
இங்க பாருங்க, இல்ல இல்ல இங்க பாருங்க,
ஏன் ஏங்க
பாருங்க, இந்த அளவுக்கு சக் பண்ணி இழுக்கும் சார் அதுல.
ஓ,
ஏன்னா நீங்க ஒரு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு ஏற வந்து உள்ள நல்லா இழுத்து வெளியில இருக்க மண்ணு, டஸ்ட், அழுக்கு, முடி எல்லாத்தையும் இழுத்து கொடுத்துருது, பக்காவா கொடுத்துருது.
எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துரு பார்த்தீங்களா?
குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டி வேக்கம் கிளீனர். இது மெயினா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன் இயர் கேரண்டியோட கொடுக்குறேன்.
One year கேரண்டியோட.
One year guarantee. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஏன்னா லென்த், ஒயர் லென்த் இவ்வளோ நீளம் வருது கரெக்டுங்களா?
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மீட்டர் ஒயர் கொடுத்துருவோம் சார். இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா அதுல இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன், கார் வச்சிருந்தீங்கன்னா அவசியம் இது வாங்கிக்கோங்க சார்.
இங்கே பாருங்க,
ஏன்னா கார்ல வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா மண் அழுக்கெல்லாம் வந்து நீங்க எவ்வளவுதான் ஒரு பேட்டரி உள்ள வேக்கம் கிளீனர் வாங்கினீங்கன்னா கண்டிப்பா அதுல சக் பண்ணவே முடியாது.
காருக்கும்
இது ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட பவர் எப்படி இருக்குங்கிறத ஒரு லைவ் டெமோவோட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அதாவது இனிமேல் நாம் வீட்டில் கூட்டி முக்கியமாக இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா குனிஞ்சு நெளிஞ்சு வேலை செய்யணும் அவசியமே இல்லைங்க. வீட்டை கூட்டு பெருக்கணும்னா ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் போர் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது என்ன ப்ரைஸ் வருது பிரதர்? ஆக்சுவலாக
இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங்கோட மூவாயிரத்தி நானூத்தம்பது ரூபாய்க்கு தான் தரோம் சார்.
மூவாயிரத்தி நானூற்றம்பது.
ஆமா, மூ சார் இதே இது இதே இது நீங்க வந்து ஆன்லைன்ல போட்டீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுரூவா வருங்க sir.
ஆன்லைனில் பார்த்தா ஐயாயிரம் ஆறாயிரம் போட்டிருக்கு. Same product
same product வேணா நான் உங்களுக்கு எடுத்தே காமிக்கிறேன்.
பார்த்துருவாங்க, அதையும் காமிச்சிருவாங்க.
வாங்க வாங்க காட்டுறேன் பாருங்க.
இங்கே பாருங்க, இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அமேசானில் இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ தரீங்க?
மூணாயிரத்தி நானூற்றம்பது ரூபா மட்டும்தான் சார் நம்மளது.
ஸோ டெஃபினட்டாக சேம் ப்ராடக்ட்டு.
இதே சேம் ப்ராடக்ட் தான். ஆன்லைனில் எந்த அளவுக்கு உங்களுக்கோட மணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃப்ரீ டெலிவரியாக தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க.
இதுதான்
ஸோ அதான் மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் விலை கம்மி.
மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறேன் சார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் ஆட் பண்ணால் அது ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது, அது ஒரு ஐயாயிரம் ரூபா வந்துடும் வைங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃப்ரீ டெலிவரியோட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெறும் மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
இந்த மாதிரி எல்லா வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கணும்னு நம்ம திருச்சியில் இருக்க ஸ்மார்ட் ஹவுஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அட்ரஸ் கரெக்டாக எந்த லொக்கேட்டாக இருக்குன்னா
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் சார். மணப்பாறை திண்டுக்கல் ரோட்டில் செல்வநகர் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் நம்ம திருச்சியில் இருக்கு.
ஒன்றரை கிலோமீட்டர் தான்.
அதே மாதிரி COIMBATORE ல வந்து ஓப்ஸ் டு சிங்காநல்லூர் போகிற வழியில ராமானுஜ நகரில் லொக்கேட் ஆயிருக்கு. திருச்சி அண்ட் COIMBATORE ல வேணுங்கிறவங்க லோக்கலில் கூட கால் பண்ணுங்க, வீட்டில் கொண்டாந்து ஃப்ரீ ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம.
ஸோ டெஃபினட்டாக இந்த ப்ராடக்ட் வாங்கினுச்சுன்னா கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து வேணா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் இருந்து டாடா.
பாய்.